வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. உங்களுக்கு என்ன தெரியும், ஒரு முதலே போட்ட ஒரு வீடியோண்ட ஒரு ஒரு செகண்ட் தெளிவுபடுத்தல் வீடியோ. உங்களுக்கு தெரியும், நான் ஒரு மன்னார்ல கௌஷல் எங்களுடைய ஆஃபீஸ் ஒன்று திறந்து நாங்கள் அது சம்பந்தமாக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நான் அதில் அந்த ஆஃபீஸ் பில்டிங் இருக்கிறது வந்து முஸ்லீம் சகோதரர்களுடைய பள்ளியினுடைய தொடர்பான அந்த அந்த கடை தொகுதி. அதில் ஒரு கடை தொகுதியில் ரெண்டாம் மாடியிலான ஆஃபீஸ் போட்டிருக்கிறோம். அப்போ அதில் நான் சொல்லியிருந்தேன், கௌசல்யா ஒரு பொம்பளை பிள்ளை அங்கே வேலை செய்கிறதும் ஒரு பொம்பளை பிள்ளையை வச்சிருக்கிறோம். ஸோ அதில் அங்கே இருக்கிற முஸ்லீம் சகோதரர்கள் என்றது ஒன்று ரெண்டு பேர் அந்த கூ அடிக்கணும், அதை அடிக்கணும், இதை அடிக்கணும், பிள்ளைகளுக்கு பொம்பளை பிள்ளைகளுக்கு டீசிங் என்று சொல்லியிருந்தேன் நான். அது உண்மையாகவே நடந்த விஷயம் உண்மை. ஆனால் அது சம்பந்தமாக எங்களுடைய தலைவரோட கதை கேட்கல, தலைவர் தன்னுடைய மனக்கசப்பை எனக்கு சொல்லியிருந்தார். என்னென்றால், இல்லை நீங்கள் அப்படி சொல்லிக்கல முஸ்லீம் சமூகம் தமிழ் சமூகத்துக்கு கூட செய்யுது என்று சொல்லி ஒரு ஒரு பிரதிபலிப்பு ஒன்று வந்துடும். அதால் டாக்டர் நீங்கள் அப்படி சொன்னது பிழைதானே என்று நான் ஒத்துக்கொள்கிறேன். அது பிழைதான். நான் அந்த முஸ்லீம் சமூகம் தமிழ் பிள்ளைக்கு அப்படியெல்லாம் சொல்லல. அங்கே இருந்த கொஞ்சம் பேர், அந்த பள்ளியை சுற்றி நின்ற பேர் கொஞ்சம் பேர் அந்த குழப்படி செய்து தான் நான் சொன்னேன். அப்போ அவர் கேட்டார், நீங்கள் ஒரு லோயர், நீங்கள் ஒரு எம்பி ஏன் வழக்கு போடாமல் கடையை உங்களோட ஆஃபீஸை மாற்றுறீங்களாண்டு. அப்போ நான் சொன்னேன், இல்லை, ஒரு பிரச்சனையை முடிஞ்ச வரைக்கும் சால்வ் பண்ணுறதுக்கு நாங்கள் கணக்கு வழியை பார்க்கலாம், அடித்து வட்டி கொத்தியும் செய்யலாம், இல்லை அன்பாகவும் முடிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல இருந்து அந்த இடத்துல பிரச்சனைன்னு சொன்னால் அந்த இடத்த விட்டு லீவ் பண்ணுறது தான் பெட்டர். அப்போ நான் தலைவருக்கு கிளியராக சொல்லியிருந்தேன், நானா இப்படி தான் பிரச்சனை, நான் நேற்று கால் பண்ணினேன், நான் அப்படி தான் பிரச்சனை. கௌசல்யாவுக்கு தொடர்ந்து அந்த ஆஃபீஸை வந்து மெயின்டைன் பண்ண கஷ்டமேன்னு சொன்னால் அந்த இடத்துக்குள்ளே சனம் வாரத்துக்கும் சரியான கஷ்டம், தேடி பிடிச்சி வாரது முதலாவது கஷ்டம். ரெண்டாவது இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட இப்போ திருப்பி ரீஓப்பன் பண்ணி 2-3 மாதம். பட் அங்கே வந்த கன பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும். அங்கே நாங்கள் போய்க்க தங்கத்திட்டியா போகிறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி இதில் நிற்கிறார்கள், கூ அடிக்கிறா, கடைக்குள்ள இருந்து கத்துறது அப்படி என்று சொல்லி. அப்போ அதில் இந்த முஸ்லீம் தமிழான்றது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அந்த ஏரியாவில் நாங்கள் ஒரு கடை ஒன்றை ஒரு ஆஃபீஸ் ஒன்றை வச்சிருக்கல ஒரு பீஸ்ஃபுல் என்வாயன்மெண்ட்டாக இருக்கணும். ஏன்னா லோயஸ்ட்டை வந்து பலதரப்பட்ட ஆக்கள் வருவினம், பொம்பளைகள் வருவினம், அம்மாமார் வருவினம், பிரஸ்ட் ஃபீட் பண்ணுற அம்மாமார் வருவினம், வயசு போனாக்கள் வருவினம், குழந்தை பிள்ளைகள் வருவினம். அப்போ அது ஆஃபீஸ் ஒன்றுக்கு சூட்டபிள் இல்லாத இடம்ன்றதை நான் டிசைட் பண்ணிட்டேன். அதால் நான் அவருடைய எடுத்து கதைச்சினேன். அதால் நாங்கள் அவர் சொல்லிக்கிற இந்த மாதம் 31ஆம் தேதியோட அந்த அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணாத அக்ரிமெண்ட் தான், அது நாங்கள் சைன் பண்ணல. பட் அதுக்கு ஒரு அட்வான்ஸ் ஒன்று பே பண்ணிக்கணும். இந்த மாதம் 31ஆம் தேதிக்குரிய பேமெண்ட்டை எடுத்துக்கொண்டு அதை விட சொல்ல மாதிரி என்ன கவலைன்னு சொன்னால், நாங்கள் ஒரு பிள்ளை ஒன்றுக்கு நாங்கள் வேலை கமத்தி இருக்கிறோம். ஒரு மாத டைமில் திருப்பி நாங்கள் திருப்பி ஒரு ஆஃபீஸ் பில்டிங் ஒன்று எடுத்துருவோம். இன்னொரு ஆஃபீஸ் பில்டிங் ஒன்று தேடி கொண்டிருக்கிறோம். இங்கே ஒரு கடை, சின்ன ஒரு கடை ஒன்றோ இருந்தால் இந்த இந்த மன்னார் ஆஃபீஸையும் திறந்து அதே நேரத்தில் கௌசல்யா டே லோயர் ஆஃபீஸையும் அதில் வச்சிருந்தால் எங்கள் ரெண்டு பேருக்கும் ஈஸி ஒரு இடத்துலையே. சாவகச்சேரிக்கு வலிக்கிறேன். சாவகச்சேரி இன்றைக்கு நாங்கள் இன்னும் ஒரு 2-3 டேஸில் சாவகச்சேரியில் எங்களோட ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணிடுவோம். சாவகச்சேரி போகிறது தான் வலிக்கிறேன். நான் ஜெஃப்னால நிற்கிறேன். யாராவது கண்டாக்ட் பண்ண விரும்பினால் 077 556 9924 என்ற நம்பருக்கு நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணுங்க. கால் பண்ணினால் எனக்கு கால் தேவையில்லாத கால்ஸ் எல்லாம் வந்து கொண்டிருக்கும். எஸ்எம்எஸ் பண்ணுங்க, இந்த விஷயம் இது சம்மந்தமாக கால் எடுங்க. எஸ்எம்எஸ்ஸை பார்த்துட்டு நான் உங்களுக்கு கட்டாயம் கால் எடுப்பேன். Thank you so much. அந்த மனக்கவலை என்று சொல்லி எங்களுடைய பள்ளி தலைவர் நானா அவர்கள் சொன்னதால் எனக்கும் அது சரியான கவலையாக இருந்தது. பிழையான பிரதிபலிப்போடு அந்த வீடியோ போயிட்டு உண்டு. அது பகிரங்கமாக வந்து நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அப்படி ஒரு சமூகங்களுக்கு இடையான, முஸ்லீம் தமிழ் சமூகங்களுக்கு இடையான பிரச்சனையாக அந்த வீடியோ போயிட்டு இல்லை, ஒரு நாளும் இல்லை. ஏனென்றால் என்னுடைய கட்சியிலே முஸ்லீம் ஆக்களை சேர்க்கிறேன். அவர்கள் கூட விரும்பி கேட்டிருக்கிறார்கள். யோசிக்கிறோம், சேர்க்கிற சம்பந்தமாக யோசிக்கிறோம். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற முஸ்லீம் சமூகத்தை வந்து உதவி செய்கிறதுக்காண்டி புத்தளத்தில் இருந்து ஒரு எம்பி ஒரு ஆளை கனெக்ட் பண்ணி விட்டுருக்கேன். அவர்களுடைய தலைவரோட கதைக்க சொல்லி, அவர் அன்றைக்கு பார்லிமெண்ட்டில் கதைக்க அவர் மோமெண்ட் சொல்லியிருக்கார். ஸோ முஸ்லீம்ஸ் தமிழ் என்ற வேறுபாடுகள் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த மனசில் இல்லை. ஒரு நல்ல சுத்தமான தமிழ் என்ற வேறுபாடும் இல்லையே. உங்களுக்கு தெரியும், ஒரு எப்படி நகமும் சதை மாதிரி வாழ்கிற சமூகம் நாங்கள். ஒரு மொழி பேசுகிற, இரு மதம் பின்பற்றுகிற ஒரு ஐக்கியமான சமூகம். காலத்தில் வரலாறுகளில் காயங்கள் இருந்தாலும் இனி வார என்னுடைய வரலாறுல அந்த காயங்கள் இருக்காது. அவை கட்டாயம் நிவர்த்தி செய்யப்படும். இந்த வீடியோ ஒரு சின்ன ஒரு apologising video. Thank you so much நானா. உங்களுடைய பணிவான குரல், உங்களுடைய கதை, எல்லாத்துக்குமே நான் நன்றி உணர்வோட கடமைப்பட்டிருக்கேன். உங்களுடைய உதவி நான் கேட்ட உடனே ஓம் ஓம் டாக்டர் அப்படின்னா நீங்கள் அந்த ஆஃபீஸை மாற்றுங்க, நான் அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொன்னால் சரியான சந்தோஷமா இருக்குது. மன்னாரில் ஒரு சின்ன ஆஃபீஸ் ஸ்பேஸ் ஒன்று தேடிக்கொண்டிருக்கிறேன். யாராவது இருந்தால் அந்த நம்பருக்கு 077 556 9924க்கு டெக்ஸ்ட் பண்ணீங்கன்னா எனக்கு ஈஸியாக இருக்கும். இன்னொரு உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு மாகாணம் முழுக்கமே நாங்கள் போட்டி போடுறதுக்கு தயாராக இருக்கோம். Thank you so much Doctor Ramanathan.